மாலை மாலை வாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர்.
ஐயா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா அப்பா ஆமாங்க.
அது எவையில் குளம் தேடி வெள்ள நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா சரிங்க.
இதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்தேன்னு பழிக்காதப்பா.
அப்பா அப்பா சரிங்க.
ஐயா
கொடுங்க. என்ன வாங்க பேசுங்க.
எதை பத்தி போட்டு குழப்பிட்டு கிடக்க வேண்டாம். தாங்கார கருப்பு நான் இருக்கிறேன், என் பொறுப்புல விட்டாச்சு. அத்தனைக்குமே தங்க குடத்துல தர தங்க தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? அதே மாதிரி தாயே நோவு நொடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எடுத்து வீசிலாம் தகுதிமான இல்லை. அதே மாதிரி பெத்த கண்ணுக்கு ரெண்டுமே என்ற கலசம் என்ற மாதிரி பின்னுமாயா, பயப்பட வேண்டாம். அந்த புடிச்சுக்கா, பத்திரம் வச்சுக்கோன்னு, ரசப்போட்டு குடிச்சுக்கோன்னு செல்வாக்கு பத்திரம் வச்சுக்கப்பா.
வாங்கி
அடியா வாங்க ரெண்டு பேரும். தாயி கலங்க வேண்டாமாயா, தாங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமான் இல்லை, புரிஞ்சுதா? நோவும் இல்ல நொடியும் இல்ல, எடுத்து வீசியா சாச்சா பயந்துட்டு இருக்க வேண்டாம். இன்னிலிருந்து கூட வந்து நின்று தொழிலுக்கும் கூட வந்து நின்று பேர் வாங்கி கொடுத்தனாயா இந்த அம்மாவாசுக்குள்ள விட்ட நட்டத்தை மீட்டு போடலாம் போ. தொழிலுக்கு செல்வாக்குக்கு இந்த தாயி போ, ரசப்போட்டு குடிச்சுக்கோ, நாலாவது சாப்பிட்டு வரைக்கும் வீசிடுவோம், புரிஞ்சுதா? அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம், காரியத்தை நடத்திட்டோம், ஒரு காரியம் பாக்கி நிக்குது, அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தார, புரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில கொடி நாட்டி போடலாமப்பா. இந்தா புடிச்சுக்கோ. ஓ நான் வர்றேன்பா.
வாங்க. அம்மா போங்க.
தாயே உனக்கு முடிவு கட்டிட்டுனாயா தங்க விக்கிற மாட்டா.
பேசுங்க.
அலங்கோ அலங்கோலத்துல வந்து நின்றுச்சு, மரபொருளாத்தான் சொல்லுவேன். அலங்கோலத்துல வந்து நின்று இன்னைக்கு அலங்காரப்படுத்தியாச்சாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதே மாதிரி உன்ற குடும்பத்தை நல்லபடியா பேரு புகழும் வாங்கி இன்னொரு குறை இருக்குது அதையும் நீக்கி போடலாம், புரிஞ்சுதா? நீக்கி பேர் வாங்கி கொடுத்தனாயா இது சத்திய வாக்கு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து போலாம் தலை இது போறோம்.
வா, அப்படி வாங்க அம்மா, வாங்க, டக்குன்னு வாங்க, போங்க.
தாயி அடியா, இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு வந்து நிக்குது. அது போக தொழில் முறையும் எல்லாம் தடைப்பட்டுட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழில் முறைக்கு கூட வந்துடுறேன். ஏன்னா காரியா முத்து போட்டுறேனப்பா, இது சத்திய வாக்கு, சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். புரியுதாய்? இந்த அடியா தொழிலுக்கு ஒண்ணு வச்சுக்கோ, ஒண்ணு தலதேச தனி வாத்து.
வாங்கிக்க சார்.
நான் வர்றேன்ப்பா.
போங்க, டக்குனு போங்க. வாங்க.
தாயி அடியா, எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க மாட்டா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன்னா அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறேன். என் பொறுப்புல விடு, நான் பாத்துக்கிறேன். உனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாயா. தேடி வருது கண்ணு முடிச்சு போடலாம் போ. இதை நீ பத்திரம் வச்சுக்காயா. இந்தா அல்ல பத்திரம் வச்சுக்கோ. தொழில் போகிறோம். ஒன்னா கட்டிடம் மங்கிலி இன்னைக்கு கொஞ்சம் அலங்கோலமா நிக்குது.
ஆமாங்கப்பா.
ஆகாத பழக்கத்துல அடிமையாகி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க ஆமாங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க.
போட்ட காரியம் ரெண்டு காரியத்தை முடிச்சாச்சு, இந்த ஒண்ணு பாக்கி நிக்குது. இதையும் மீட்டு கொடுத்தனாயா.
ஆமாங்கப்பா.
இதுல ஏதாவது மந்திரமா மாயமா அப்படின்னு நினைச்சிட்டு என்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரிங்கப்பா.
அதெல்லாம் மந்திரம் இல்ல மாயம் இல்ல, இதுல அடிமை ஆயிட்டானாயா.
ஆமாங்கப்பா.
இந்த அடிமைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
முடிச்சு கொடுத்தனாயா.
ஆமாங்க.
குறிப்பு மூணு அமாவாசைக்கெல்லாம் முத்து போட்டு கொடுத்தாரு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒன்னு அவனுக்கு தேய்ச்சி தலை தேய்ச்சி தண்ணி வாத்து.
சரிங்க.
அடியா தாயி, அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி என் பட்டியல் வந்து நிக்கிறியா? இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி சிக்குவார்ல சிக்கி நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? ஏமாந்த பொழப்புன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? தாயி இன்னைக்கு எல்லாம் அலங்காலமா போய் இன்னைக்கு நம்பி ஏமாந்து வந்து நீ இதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய, உண்டா இல்லையா தாயி? தாயி ஏமாத்தோனும் திட்டம் போட்டு இன்னைக்கு அபகரிச்சுட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா? மறுபடியும் பொய்யத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, என்னை நம்பி வா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டு கொடுத்தேன், பயப்பட வேண்டாம். பத்திரம் போகிறோம். ஒன்னா ஒட்டி மகள நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பருகி என் பட்டியல் வந்து நிக்குதாயா? தாயி இன்னைக்கு கடன் சும்மா ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எல்லாரும் நாலு பக்கம் வந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு இன்னைக்கு ஏளனம் கேவலம் பேசி நிக்கிறாங்க ஐயா.
ஆமாங்க சாமி.
அதனால ஒரு கை முதல வித்து இன்னைக்கு அந்த கடனெல்லாம் கட்டி போட்டு இன்னைக்கு நிம்மதியா உட்காரலான்னு பார்த்துட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அது போக இன்னைக்கு மங்கிலியமும் இன்னைக்கு ஊனப்பட்டுட்டு நிக்குது, நீயும் இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எல்லாம் மொண்டிக்கட்டுல ஓட்டு இன்னைக்கு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆமாங்க சாமி.
இதுல இருந்தா தென்றலா வந்த பட்டி இன்னைக்கு புயல் காத்தா வீசி நிக்குதாயா?
ஆமாங்க சாமி.
புரியுதா புரியலையா?
ஆமாங்க சாமி. புரியுதுங்க சாமி.
இதையெல்லாம் நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி எங்கெங்கேயோ போய் பேசி ஒண்ணும் நடக்க முடியாம நீ கணக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் தாயி.
சரிங்க சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து முதல்ல அந்த கை முதல்ல மாத்தி கொடுத்தேன்னாயா மூத்தி அது இருக்க சிக்கல் அத்தனையும் விட வச்சுக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
விட வச்சு அதே மாதிரி நோவை நீக்கி நடையோட்டி காமிக்கிறதாயி.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நடையோட்டி ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஆளுக்கு ஒண்ணு தலைதேசி தண்ணி வருங்க.
சரிங்க சாமி.
மத்தது நான் பாரு.
சரிங்க சாமி.
தாயி அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு ஒண்ணு கைக்கு அடங்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? அது போக கண்ணுடைய எட்டுக்கு வந்து நிக்கிறியாயா? பெத்த கண்ணுதான் உண்டா இல்லையா? கல்யாண காரியம் இன்னைக்கு தவணையா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு எல்லாம் இல்லத்துக்குள்ளார எல்லாம் நிம்மதி இல்லாத மரபொருளா சொல்றேன், நிம்மதி இல்லாம இருக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கல்யாண காரியத்துக்கு முதல் உத்தரவு போடுறனாயா? அது போக இன்னைக்கு சில சிக்கல் உண்டா இல்லையா? அந்த சிக்கலுக்கு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து விட கொடுத்துறனாயா? கல்யாண காரியத்தை முடிக்கிற அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற தங்கத்துக்கு இருக்கிற சிக்கலை முடிக்கிறனாயா? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார உடைக்காம பேசுறேன், இல்லத்துக்குள்ள இருக்கிறதுக்கும் நல்ல சிக்கலுக்கு விட கொடுத்து உன்ற பட்டியை அள்ளி படியில அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா? கொடுத்து பேர் அடியா தாயி இந்த அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு நிக்கி தலைச்சொமையெல்லாம் ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா.
சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போய் இன்னைக்கு கைவிட்டு போனதை கை கொடுத்து சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு விண்ணம்பட்டு போச்சு.
ஆமாம் சாமி.
சொல்றது புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி.
விண்ணம்பட்டு போச்சு. விண்ணம்பட்டு போனது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு கூட பிறந்த கண்ணுக்கு இன்னைக்கு சிக்கல்ல நிக்குது.
ஆமாம் சாமி.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டு மொத்தத்துல இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், விட்டாத மீட்டு போடலாம். இருக்கிற பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வச்சிருந்தப்பா முதல் ஒன்றை பட்டி விண்ணம் பண்றதை ஒண்ணு சேர்த்து கொடுத்துறேன், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதுக்கப்புறம் தங்கத்துக்கும் கூட பிறந்த தங்கத்துக்கும் விட கொடுத்துறேன் ஐயா.
சரி, மாற்றிடுறேன் சாமி.
அதுக்குள்ள உனக்கு பத்து படி மேல தரணும். இது ஒண்ணு போக்குவரத்துல வச்சுக்கா. இதை வந்து தலதேச தனி வாத்திக்கா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
மடி புடி மடி பிடிங்க.
ஒன்னா தலைச்சுமை ஏறி போச்சு, இன்னைக்கு கடன் பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வையி அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? அதனால இன்னைக்கு எல்லாம் நாலு பக்கம் கோழி ஆட்டம் கூலி ஆட்டமா நிக்குது. இதெல்லாம் ஒரு வழி கொடுத்து கொடுத்து எனக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுக்க வேண்டியது கொடுத்து எனக்கு நிம்மதி பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? படி போடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எல்லாம் தேடி வரு, பேச்சுவார்த்தை நடத்து, கூட வந்து நின்று முடிச்சு அதே மாதிரி ஒரு ஆதாயம் நீ எதிர்பார்த்துட்டு நிக்கிறியாயா? அந்த ஆதாயத்தை உடனே முதல்ல செய்யறனாயா? அதுக்குண்டான முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்தா போதாயே, அந்த ஆதாயத்தை முதல் வாங்கி கொடுத்துட்றேன், ரெண்டாவது பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறேன். அடியா அங்கெல்லாம் கொஞ்சம் ஈட்டி கீட்டி பாயுது, மறுபொருளா சொல்றேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த ஈட்டி கீட்டி பாயறதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரிங்க. ஆமாங்க.
அல்ல சொல் பேச்சு சுய பேச்சு, புரிஞ்சுதா?
சரி, ஆமாங்க. ஆமாங்க.
ஓ மூணு நாளுக்கெல்லாம் விட கொடுக்குறேன்.
சரிங்க.
இந்த ஒண்ணு தலதேச தனி பேத்து போடு, ஒன்னு நல்லா ருத்ராசம் போட்டு போ வர.
டக்கு டக்கு பேசுங்க, பதில் சொல்லுங்க.
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்திய பட்டியல் நிக்கிதாயா உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு எல்லாம் ஓரி ஆட்டம் தூரி ஆட்டம் இன்னைக்கு எதிரி சவால் போட்டு பாக்குறாங்க. இந்த சவாலுக்கு விட கொடுத்து எனக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுக்க வேண்டியது கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக பயப்பட வேண்டாம் தாயி. சவால் போட்டு பாக்குறாங்க, புரிஞ்சுதா? அந்த சவாலுக்கு விட கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்துறதாயி தீராத வரைக்கும் உத்தரவு கொடுத்துட்ற. நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல் வந்து கையேந்தி வா, கலங்காதியாயா. பட்டி விட்டு பட்டி ஓட்டி உன்ற பட்டி கைப்பற்றி கொடுத்துற, புரிச்சுக்கோ. இந்த அடியா வச்சுக்கோ.
போய்
அடியா தாயி, அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு சில குழப்பத்துல வந்து நிக்குது இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாப்பா. தொழில் முறையில இன்னைக்கு கொஞ்சம் சிக்கலா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில குழப்பம். உனக்கும் பதவி உயர்வு வேணுமா? கொடுத்துடலாமாய்யா? ஒண்ணு கலங்க வேண்டாம், சில விஷயம் உடைக்க வேண்டாம். நான் நிற்கிற தகுதி மண்ணில் விட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மாற்றத்தை கொடுக்கறனாயா. அம்மாவாசிக்குள்ள எல்லாத்துக்குமே உத்தரவு போட்டு கொடுத்துரு. பத்திரம் வச்சுக்கோ, போதா ஐயா? புரியுதா? அடியா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு மந்தரா மாயா செய்வன ஏவல் பில்லி சூனியத்துல எல்லாம் பட்டி முடக்கி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தொழில் முறையிலையும் என்ன பட்டி போட்டாங்க, வெள்ளாம வாச்சல்லையும் தொலை பட்டு போட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் பல குழப்பத்தை கொடுத்து இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாதத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். இன்னைக்கு மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா, மொண்டிக்கட்டை உடைச்சிட்டு எதிரி அடையாளம் காமிக்கிற. ஆனா அவன் சிக்கல் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா?
இது பண்ணு சாமி, இது இது
எதிரி அடையாளம் காமிக்கிற அவீர் சாவகாசத்தை கட் பண்ணிக்க, புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து பூத்துக்குழுங்கு நந்தவனமா மீட்டு கொட்டி கொடுத்து கொண்டாடி கொடுத்தார். புரிச்சுக்கோ. போ வர்றம்போ, எடுத்த பக்கமே கொட்டி வீசுறப்ப.
டக்கு டக்கு பேசுங்க. தள்ளி தள்ளி லேடிஸ்.
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ
பேசாமி எதுக்கு நிக்காதீங்க.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? இன்னைக்கு இல்லத்துல மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்க. இன்னைக்கு காரியமும் கை விட மாட்டேங்குது. எல்லா விதத்திலும் சிக்கல் வந்து நிக்குது. இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கலங்க வேண்டாமாயா. முதல் இது வந்து மொண்டிக்கட்டாயா. இந்த மொண்டிக்கட்டை நீக்கிற நீக்கி இன்னைக்கு உடம்பு குடும்பத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் அத்தனை மீட்டு போடலாம். உன்ற சிக்கலை மீட்டு தந்துடுறாயா. அது போக அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கைப்பற்றி கொடுத்தேன். போதுமா? இந்த அடியா பத்திரம் வச்சுக்கோ.
நல்லா அகலமா பேசு.
போ வரமா.
டக்கு டக்குன்னு பேசுங்கண்ணே. குறுக்கு பேசுறது.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு விண்டம்பட்டு நிக்கிறது, இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்குதா உண்டா இல்லையா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெச மாதிரி நிக்குது. தெச மாதிரி நிக்கிறதுக்கு எனக்கு தெசையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அங்க போய் உட்காந்து ஏறம் பேசி ஏரணம் பேசி இன்னைக்கு எள்ளி நகையாடி வர்றாங்க. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கெல்லாம் சொல் பேச்சு சுய பேச்சுல நிக்கலாம், சிக்கலாய் போச்சப்பா. இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ற கெடுக்கு வரணுமே.
வரேங்கப்பா.
என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லப்பா, அதுக்குள்ளாரே கைப்பற்றி கொடுத்துட்றேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. முறை இன்னும் கலக்க வேண்டாம் ஐயா, மீட்டு போடலாம். தகுதி பண்ணலையா, நீ நம்பி வந்துட்டீல, விட கொடுக்குறமோ நல்ல விடையா கொடுத்து உன்ற கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? நான் சொன்ன முறையோட வந்து நில்லு, அதுக்குள்ளாரே மாற்றத்தை கொடுத்தேன்.
ஆ சரிங்கப்பா.
போறேன்.
போம்மா, டக்குன்னு பேசு.
உனக்கு எடுக்கிறேன், உனக்கு எடுக்கிறேன் ஏடு.
பேசுமா. சரி, பேசுதாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. என்னமோ திருநாள் அன்னைக்கு எல்லாம் செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சு இன்னைக்கு தடுங்களாகி போச்சு. இதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு புலம்ப வேண்டாம். காரணகாரி எல்லாம் சரியாத்தான் நடந்தது. இதெல்லாம் எந்த சிக்கலும் இல்லை, பயப்பட வேண்டாம். நான் இருக்க தகவல் மனசார ஏத்துக்க போதுமா? அதே மாதிரி உன்ற பொண்ணாளுக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சாயா. இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குது, அத்தனைக்கு விட கொடுத்தோம். பத்திரம் வச்சுக்கணும், ரசம் போட்டு குடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாம் தாயி. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதி பண்ண புத்தி கப்பிக்க வேண்டிய கப்பிச்சு கொடுத்து இது தடையில்லாத ஒன்ற எல்லாமே நல்லபடியா நடத்தி கொடுத்துறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப பேர் வாங்கி போடலாம். இது சத்தியமா புரிஞ்சுதா? இதுக்கு முடிவே கட்டி போடுறோம் போ. இந்தாப்பா போதுமா?
போ சார், டக்குன்னு பேசு.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? மங்களிக்கார இன்னைக்கு போதையில் அடிமையாகி இன்னைக்கு அலங்கோல போட்டுட்டு நிக்கிறானாயா? இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். சில மாற்றத்தை இப்ப கொடுத்துருக்கிற தாயி. அதே போக இது தீர்க்கமா முடிவு கட்டு போடலாம்.
சரிங்கப்பா.
தீர்க்கமா முடிவு கட்டு பேர் வாங்கி கொடுத்துட்றேன் என்ற அடியான் சொன்னபடி நடந்துக்கலாம். புரிஞ்சுதா? முடிச்சு தந்துருப்போம். தாயே நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு எல்லாம் விட கொடுக்க முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? கைப்பற்றி போடலாம் இரு. கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி சிக்கலுக்கு விட கொடுத்து உன்ற குறையை நீக்கி கொடுத்தறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், தள்ளி நில். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில நிம்மதியா நில்லாயா. மூணே அம்மாவாசிக்கள் எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போதுமான்னு கேட்டேன். வெல்லாம வாச்சல் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தடம் போட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அடியா ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ நினைச்சபடியே வெள்ளாமைக்கு கூட வந்து நிக்கிறனாயா.
சரிங்கப்பா.
அடியான் சொன்ன மாதிரியே தென்னை மரத்தை போடு, தென்னை மரத்தை நிறுத்த வேண்டாம், தென்னை மரத்தை ஊனு, புரியுதா? தென்னங்கண்ணை ஊனு. அதே மாதிரி எலுமிச்சையும் போடலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிற்கிறியா, அதையும் உள்ள போடு. ரெண்டு வெள்ளாமையும் எடுத்து கொடுத்துறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம், எந்த விதத்திலும் குறைபாடு வந்து சேராது. தொழில் முறைக்கு மாற்றம் கொடுத்திருக்கிற பொன்னாளுக்கு கூட வந்து நிற்கிறேன். தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய், இந்த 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 போ, நான் கூட வந்து நிற்கிறேன். ம் அடியா தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு முடங்கி நிக்கிறாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. இதுக்கு உனக்கு இருக்கிறது நோவும் இல்லை நொடியும் இல்லை, புரிஞ்சுதா தாயி? இது நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது மொண்டிக்கட்டு தாயி. இந்த மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு முடையை போட்டு முடக்கி இன்னைக்கு சிக்கல் பண்ணலாம்னு சொல்லி எதிரி விளையாண்டு மூணாண்டு காலம் ஆகுதாயா. ஒரு வருஷ காலம் இன்னைக்கு முடியாத வந்து நிக்கிற உண்டா இல்லையா? இப்போ சொல்றது கேட்டுக்கா, நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது வேற சமாச்சாரம். இந்த சமாச்சாரத்தை இன்னையிலிருந்து பொன்னாளுக்கு நல்லது பண்ணி கொடுத்துடலாம், புரிஞ்சுதா? அதே மாதிரி உன்ற பட்டியும் இருக்கிற சிக்கல் அத்தனையுமே விளைவு தேடி கொடுத்துறேனப்பா. அந்த சாலையில ஒரு ஒரு பூட்டொன்னு தெரியுது குறுக்க, அதுல பொருள் சொருகி வச்சுக்கிறாங்க ஐயா. தன்னை போல வெளியே வந்து உழுகு உழுகுதா, தன்னை போல வெளியே வந்து உழுகு. அதை எடுத்து நெருப்புல போட்டு ஏறி அடையாளம் சொல்றேனப்பா, புரிஞ்சுதா புரியலையா? எடுத்து கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிற, அதுல நெருப்புல போட்டு ஏறி எரிச்சதுக்கு அப்புறம் எதிரியோடு ஐயோங்கிற சத்தம் வந்து கேட்கும், புரிஞ்சுதா?
வாங்கி முடிச்சேன்.
மென்னு தின்னு மென்னு தின்னு எடுத்த பக்கமே விசாரிச்சோம், நான் பாத்துக்கிறேன் போ. ம் தாயே ஐயா, உன்ற காரியத்தை எல்லாமே நடத்தியாச்சு. இப்ப கொஞ்சம் கட்டடத்துல குருவம் பண்றாங்கன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
கடைசியில அப்படித்தான் பண்ணுவாங்க, புரிஞ்சுதா? நான் பாத்துக்கிற தைரியமா நில்லு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஏன்னா காசு பணத்தை பூரா அவங்க வாங்கிடுறாங்க, என்ன பண்ணி போடுவாங்கன்னு பாக்குறாங்க. நான் இருக்கிறேன்ல, முடிச்சு கொடுத்துறேன் ஐயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி தொழிலே ஆரம்பிச்சிரோன்னு பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன் ஐயா.
சரிப்பா.
ஒரு ஏடு மரபொருளா கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளாவே சொல்லிட்டா உடச்சே சொல்லிட்டா மரபொருளாவே சொல்லி ஒண்ணு பயப்பட வேண்டாம் ஐயா.
சரிங்கப்பா.
நீ நினைச்சபடியே உன்ற காரியத்தை நடத்தர்ற, நீ அதுக்கு உண்டான முயற்சி பேசு, இதுல ஒன்றும் தப்பு இல்லை, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. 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 ஆ சரிங்க.
பேசு, முடிச்சு கொடுத்துறேன், போதுமா?
சரிங்கப்பா.
ம் பயப்படாத
சரி.
ஐயா. ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உனக்கு எத்தனை காரியத்தை நடத்தி கொடுத்தாச்சாயா. இன்னைக்கு தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். ஆளுகளை கொண்டு வந்து நக்கு போடலாம், தகிரிமா நில்லு, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஒரு கோயில் பிரச்சனைக்கு மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் எந்த விதத்துலையும் குத்தம் குறைபாடு இல்லாம நல்லபடியா நடத்தி கொடுத்தாரு. போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், போ, கூட வந்து போ.
அடியா ஆங்கார கற்பனை அண்டி வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? காரியம் நீ முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற தகுந்தா போயிட்டு இருக்குது.
ஆமாங்கப்பா.
அது போக தொழில் முறையும் அப்படித்தான். ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. மொத்தத்துல இன்னைக்கெல்லாம் சுமையும் சேர்ந்து போச்சு.
ஆமாங்கப்பா.
சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கண்ணக்கோல வீசி பார்த்துட்டாங்கப்பா.
ஆமாங்கப்பா.
புரியுதா புரியலையா?
புரியுதுங்கப்பா.
இன்னைக்கு நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி எத்தனையோ பக்கம் போய் பார்த்த, ஒரு பக்கம் இதுக்கு விட கிடைக்கல.
ஆமாங்கப்பா. இல்லைங்கப்பா.
கட்டக்கோல என்னை நம்பி வந்து வந்து நிக்கிற விட கொடுத்துட்டேன்.
ஆமாங்கப்பா. சரி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மொண்டி கட்டு உடச்சு போடலாம்.
சரி. சரி.
முதல்ல உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டு வரனாயா.
சரி.
அது போக இன்னைக்கு சில சிக்கல் பண்ணிட்டு நிக்குது பாரு, அதுக்கும் விட கொடுத்துடலாம்.
சரி. சரி.
மொத்தத்துல உன்ற வட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா.
இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து அலங்காரம் பண்ணி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்துறேன்.
சரிங்க, போதுங்கப்பா.
போதுமா? என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுங்க. வர முடியுமா?
சரிங்க, பாருங்கப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி பக்கத்துல ஒரு சாமி கும்பிட்டுட்டு இருந்து விட்டுட்டியாமா?
ஆமாங்கப்பா, சாமி வீட்டுலயே இருக்குதுங்கப்பா.
விட்டுட்டியாமா? நிக்கிற பாரு,
ஆமாங்கப்பா.
நிக்கிறேன். விட்டுட்டு என்னை கை விட்டுட்டா நாங்க கூட சொல்றது புரியுதா? புரியுதா?
புரியுதுங்கப்பா, புரியுது.
விட்டுட்டியா இல்லையா? ரெண்டுக்கு மட்டும் பதில் சொல்.
விட்டுட்டேன்ப்பா, விட்டுட்டேன்ப்பா.
விட்டுட்டியா?
ஆறு வருஷம் ஆச்சுப்பா.
விடக்கூடாது.
சரி, புரியுது.
புரியுதா? நீங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைய நீங்க நினைச்சுக்கிறீங்க இந்த தெய்வம் நடத்தக்கூடாதா, செய்யணும்ல அப்படின்னு சொல்லி நீங்க இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன்.
ஆமாங்க. சரி, புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? தேவாதிக்கு மேல கோவப்பட்டு என்ன பண்றது? கர்மான்னு ஒண்ணு இருக்குது.
ஆமாங்கப்பா, புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? அந்த கர்மாவனுடைய முறைப்படி காரியம் நடக்கிறதுக்கு உன்ற குலதெய்வம் தான் கிட்ட வந்து நிக்கி.
சரிங்கப்பா, புரிஞ்சுதுங்கப்பா.
புரிஞ்சுதா? அந்த குலதெய்வம் வந்து உத்தரவு கொடுத்தா தான் நாங்களும் செய்ய முடியும்.
சரிங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
மொத்தம் போய் அதுக்கு ஒரு கிலோ கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு வந்துடும்.
சரிங்கப்பா.
அதுக்கப்புறம் தான் நானே உள்ள நுழைவேன். எப்படி விட
சரி, போகிறேங்கப்பா. போயிட்டு இன்றைக்கே போகிறேன்.
கோவப்படக்கூடாது.
சரிங்கப்பா, புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? போய் கையேந்து அவனுக்கு உண்டானதை பண்ணு.
சரிங்க.
கூடவே வந்து நிக்கிறடாயா.
சரி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்துடுது.
சரிங்க.
வர்ற வாரம் பூசு சாம் இன்னொரு ரகசியமா நான் வச்சுக்கிறா. உனக்கு ஒரு செல்வாக்க கொடுக்கறக்கு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? நீ கை ஓடுற நேரத்தில் விட்டுட்டிய, மீட்டு போடலாம்.
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க. சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதளி வாங்கிட்டு போ.
சரி.
முத்து முகம் காமிச்சு பாதை காமிக்க என்னப்பா முத்து போட்டுற படிப்படியா முன்னேறி.
சரி. சரி, போதுங்க.
போதுமா? ஆ அலங்காரம்.
சரி, புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? ஒன்பது நாள்ல கருப்பு நான் அடையாளம் போடுறேன்.
சரிங்க.
அடியா முயற்சி பண்ணிடலாமா?
ஆமாப்பா.
பண்ணியே தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
ஆமாப்பா.
சரி, எனக்கு பாடுபடுறதுக்கு அங்க ஒரு காரியத்தை நடத்தணும்ப்பா. காரியத்தை நடத்தி ஒரு பயமுறுத்தி உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்தாரு. போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். போ, கூடவே வர்றேன், கூட வர்றேன், போ.
எதுக்கு நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தாயே பொட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிதாயா. இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருக்கிறது, மறு நிமிஷம் பட்டி முடங்கி போய் இன்னைக்கு பொன்னாளுக்கும் சரி உன்ற வட்டியும் சரி இன்னைக்கு அலங்கோலமா நிக்கிதாயா. இந்த அலங்கோலத்துக்கு கூட கொடுத்து பொன்னால காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக இல்லத்துலயும் தெளிவு இல்லையா பொண்ணா?
இல்லையா? சில விஷயம் உடைக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தாப்பனுமா நான் இருக்கிற தகரி மனது. நீயும் எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதிகிட்டையும் போயாச்சு, தங்கத்தை நல்லது பண்ண முடியல. இன்னைக்கு இதெல்லாம் உடைக்க வேண்டாம், நல்லது பண்ண முடியல, இது நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். நல்லது பண்ணி போடலாமாய்யா, ஒன்றும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகரிமா நெல்லு, இது உன்னுடைய குறையெல்லாம் ஒன்றும் இல்லையாயா. இது அதே மாதிரி செய்வனை பண்ணி போட்டாங்க, மந்திரம் பண்ணி போட்டாங்க, அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லையாயா, இது முன்னோர்கள் செஞ்சது இன்னைக்கு வந்து மாட்டிடும்.
சரி சார்.
புரிஞ்சுதா? இதை மீட்டு போடலாம், ஒன்னா நல்லது பண்ணி கொடுத்தனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்கிட்டு இருக்கிற தடுமாட்டத்தை நீ கொடுத்தனாயா. என் மட்டிக்கு நாலு வாரம் நாலு அமாவாசை வரணும். வர முடியுமா?
சரி சார். வரேன் சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பனங்கருக்கு கீழே இருந்து சாமி கும்பிட்றியா? பனங்கருக்கு கீழே இருந்த சாமி கும்பிட்டுட்டு இருந்தது நின்று போச்சாயா? அதை கையேந்திக்கணும், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
ஒன்பது மஞ்சக்கமும் மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போய் சொன்ன பொருளோட இதை கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போதாயி வர்ற வாரம் கட்டை உடைக்கிற படி படி மீட்டு கொடுத்துறனாயா, நல்லது பண்ணி கொடுத்துறேன். ஒன்ன பொன்னாளுக்கு தேய்ச்சி தண்ணி வர.